வணக்கம், VELLAI nagar MEENAVAN. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வலையில் பாறை மீன் வந்திருக்கு. பாறை மீன் எல்லாமே அரை கிலோ சைஸுக்கு மேலே உள்ள மீன், நல்ல பெரிய மீன். பாருங்கள், பாருங்கள் கையில் எவ்வளோ மீன் இருக்குதுன்னு கொத்து கொத்தாக அள்ளி வச்சுட்டு தான் வச்சுருந்தோம். வலை பிடிக்கிற வீடியோவே எங்களால் காட்ட முடியல, காற்று அதிகமாக இருந்துச்சு. அது போக கல் எல்லாம் கொஞ்சம் வலையில் அதிகமாக ஏறிட்டு, அதனால் வீடியோ எங்களால் எடுக்க முடியல. அதான் மீன் இருக்கிற வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கோம். ரெண்டு வலையில் நமக்கு மீன் வந்துச்சு. இந்த ஒரு வலை கட்டி வச்சுக்கோம் பாருங்கள், ஒரு வலை கழிச்சிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு வலையிலுமே மீன் பரவாயில்ல மீன் தான். ஆனால் கழிக்கிற வலையில் தான் மீன் ஒரு 15 கிலோ வந்திருக்கும். கல்லும் அதிகமாக வந்திருக்கும். பாடு பரவாயில்ல, வேலையும் அதிகம். மீன் கூட கிடக்கிற கல்லுலையும் கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். மீன்களெல்லாம் கழித்து முடிச்சுட்டு வீடியோ போடுறேன் பாருங்கள்.
ம்.
பாசல
பாருங்கள் மீன் எவ்வளோ மீன் வந்திருக்குன்ட்டு.
இல்லை, அவன் சொல்கிறான்.
ஜூம் பண்ணிட்டு
சரி, நிறைய தெரியுது வேணும். இந்த
இதில் கிடக்கிறது எல்லாமே பாறை மீன்,
அதில் போட வீடியோ மட்டும் எடுத்துட்டு.
வீடியோ
அப்புறம் குருவலை மீன், ஓரா மீன், எல்லா மீனும் கிடக்கு.
தெரியாம
ஒரே ஒரு கண்ணாடி பாறை கிடக்கு பாருங்கள்.
தெரியுங்க.
மீன் எல்லாமே நல்லா ருசியான மீன் தான். நமக்கு நல்லா இன்றைக்கி ரேட்டும் போச்சு மீன்.
ஆமா, நீ பிடிச்சி இதே மாதிரி தானே.
நெய்யை நிறைய வந்துட்டுச்சுன்னா அது மாதிரி வந்துடும்.
இந்த இது ஒரு வித்தியாசமா பாருண்டா.
மஞ்சப்பாறை
இந்த ஒரு பாருங்க, இந்த ஜம்முன்னு இருப்பான்.
அதே மாதிரி
அந்த மாதிரி நம்ம ஏத்த பார்த்தோம்ல.
அண்ணன் மூஞ்சி தெரியுற மாதிரி வீடியோ எடுக்கல.
தெரியுதா மதியா?
சாம்ராஜ் மூஞ்சி அண்ணன் மூஞ்சி தெரியுற மாதிரி
திரும்பினா தானே தெரியும்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, வெயில் அங்கே தான் அதிகமா நேரம்
ஆ சரி, இந்த வீடு
எல்லாம் சம்முன்னு இருக்கணும்.
வச்சிருவேன். அதுக்கு
கையை வைக்க முடியாது.
எப்படி இருக்கு? ஆடக்கூடாது.
பாருங்க மீன் எப்படி இருக்குன்ட்டு.
ஆடு.
அப்படி பாருங்க.
நெட்டில் மீன் ஃபுல்லாகவே பாறை மீன் தான் போட்டுட்ருக்கோம்.
ஏதாவது படம் கட் பண்ணிடுவோம்ல வீடியோவை.
நெட்டு நிறைஞ்சிட்டுங்க பாறை மீனில்.
இது கூட தெரியுற மாதிரி.
இந்த ஒரு நெட்டு மட்டும் 13,000 ரூபாய்க்கு போச்சு.
கூட தெரியுமே, மூஞ்சியும் தெரியவே தெரியும்.
இந்த நெட்டில் உள்ள மீன் மட்டும் மொத்தம் 28 கிலோ இருந்துச்சு. 13,000 பார்த்துக்கோங்க, 450 ரூபா ரேட்டு விழுந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி மீன் பிடிச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதங்க.
ஊழியம் இருக்குப்பா.
இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம VELLAI nagar MEENAVAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.